அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. மெய்யன்பர்களே, இந்த காணொலி பதிவிலே அதாவது கர்மா என்று சொல்லக்கூடிய வினைப்பதிகளை பற்றி காண இருக்கிறோம். இந்த உலகத்திலே, இந்த புவியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வாழ்ந்து வரும் காலங்களிலே கர்மா கர்மா என்று சொல்லக்கூடிய வினைப்பதிவு என்ற நிலையிலே நாம் அனுபவித்து வரும் இன்ப துன்பங்கள் இந்த பிறவியிலே அதை சார்ந்தது என்றால் அதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த பதிவுகள் கருத்தொடராக கருமையத்திலே பதிந்து, அந்த கருமையத்திலே இருந்து இந்த பதிவுகள் ஒவ்வொன்றாக செயல்பட ஆரம்பிக்கிறது. நீங்க பதிவுனாலும் உடனே பயந்துடாதீங்க, அது ரொம்ப நீக்கக்கூடிய பதிவுகளே. சரி, இந்த பதிவுல எப்படி பதிவாகுது, எப்படி கருத்தொடராக வருது, அது எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல பிராரப்த கர்மா, சஞ்சித கர்மா, ஆகாமிய கர்மா, இதுதான் இந்த மூணு கர்மா. நீங்கள் கர்மா கர்மான்னு சொல்லிட்டு மண்டே போட்டு குழப்பிக்கிட்டு ஒன்றும் இருக்க வேண்டாம், தெளிவாக இருங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களால் சரி செய்யக்கூடியது ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் மட்டுமே சரி செய்ய முடியும். வேறு யார் வந்தாலும், எந்த பிராயச்சித்தம் பண்ணினாலும், எங்கே சென்று நீங்கள் எவ்வளவு செய்தாலும் நீங்காது. நீங்கள் மட்டுமே செய்யக்கூடிய விஷயம் இது. ஆனால் உங்களால் முடியும். எப்படின்னு பார்ப்போம். இப்போ என்ன சொல்றாங்க ஞான முனிவர்கள்? 7 தலைமுறைகளாக வரும் இந்த பாவ புண்ணிய செயல்கள், அவர்கள் செய்திருக்கும் அந்த பாவ புண்ணிய செயல்கள் கருத்தொடராக கருமையத்திலே பதிந்து விடுகிறது. கருமையம் என்பது நமது உடலிலே மையப்பகுதியிலே இருக்கிறது. அந்த மையப்பகுதி என்பது ஒரு ப்ளஸ் போடுங்க, அந்த ப்ளஸில் நம்ம உடம்பு வச்சு ப்ளஸ் போடுங்க, அந்த ப்ளஸில் சென்டர் பாயிண்ட் நேர்கோடும் குறுக்கு கோடும் எங்கே இணைகிறதோ அதுதான் கருமையம். அந்த கருமைய பகுதியிலே அது ஒரு ஹார்ட் டிஸ்க், அது ஒரு பதிவு அறை. உங்களுடைய பிறப்பின் பாவ புண்ணிய கணக்கின் பதிவு அறை தான். அந்த பதிவு அறையில் தான் எல்லாம் பதியுது. உங்களுக்கும் சரி, எனக்கும் சரி, இந்த பூமியிலே வாழும் கோடான கோடி சீவர்களுக்கும் இந்த பாவப்பதிவாகிய அல்லது புண்ணிய பதிவாகிய பதிவுகள் கருமைய தொடர் மூலமாக நமக்கு வந்து பதிந்து விடுகிறது. இந்த பதிவிற்கு பெயர்தான் பிராரப்த கர்மம். அதாவது முன்னோர்கள் வழியாக வந்த வினை தொடர். இந்த வினைத்தொடர் அடுத்தது சஞ்சிதமாக மாறுகிறது. எப்படி என்று கேட்டால், நம் முன்னோர்கள் 100% பாவத்தையும் 150% புண்ணியத்தையும் சேர்த்து வைத்திருந்தால் அந்த கருமையத்திலே, வினைத்தொடரிலே, வினைப்பதிவிலே சேர்த்து வைத்திருந்தால் 150 - 100 ஆக 50 புண்ணிய பதிவாக இங்கே ஈவு கிடைக்கிறது. அந்த புண்ணிய பதிவு என்கின்ற அந்த நிலைதான் சஞ்சித கர்மம். மிக எளிமையாக புரிஞ்சுங்க. இந்த கர்மாவை பற்றி உங்களுக்கு நிறைய குழப்பி விட்டுருவாங்க, அது இதுன்னு சொல்லிட்டு. அதாவது சொல்ல வந்து உங்களுக்கு அவங்க வந்து குழப்பி விட்டுருப்பாங்க. எந்த குழப்பமும் குழம்பாதீங்க, இவ்வளவுதான். பிராரப்தம் என்பது நம் முன்னோர்களால் கருத்துடரில் வழிவந்த ஒரு வினை பதிவு. இது கருமையத்திலே பிறவி தொடராக 7 தலைமுறைகள் மட்டுமே வரை பதிந்திருக்கும். இந்த ஈவு கிடைக்கிறது இல்லை 50, அந்த 50 வந்து சஞ்சித கர்மா. அதாவது இது உங்களுக்கு ஒரு இருப்பு, ஒரு இது வச்சுக்கணும். அதாவது இது ஒரு பேலன்ஸ் ஷீட்டு மாதிரி. இது இருப்பு, இது ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக்கில் வந்து நீங்கள் வந்து லாபத்தை ஏற்றுறதும் அல்லது நஷ்டத்தை காமிக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த பேலன்ஸ் ஷீட்டு உங்கள்கிட்ட கடவுள் கொடுத்துட்டாரு, அறிவை கொடுத்துருக்காரு, ஞான அறிவை கொடுத்துருக்காரு. தெளிவான விளக்கம் உங்களுக்கு நிறைய கிடைக்கிது. அந்த விளக்கம் கிடைக்கும்போது நாம் ஏன் இந்த கருத்தொடரை முற்றுப்பெற செய்து, அதாவது நல்ல செயல்களை மட்டும் செய்து புண்ணிய காரியங்களாக நிலைபெறச் செய்து இந்த வரும் சந்ததிகளுக்கு உங்களால் ஏற்படக்கூடிய இந்த சந்ததி தொடருக்கு ஒரு நல் வினையாக புண்ணிய செயலாக மாற்ற முடியும் என்ற நிலையிலே நீங்கள் இருந்து கொண்டு இந்த சஞ்சித கர்மம் இருக்கிறதுல 50 உதாரணத்துக்காக சொன்னேன். அந்த 50 இருக்கு இல்லையா, நீங்கள் செய்யக்கூடிய இப்போ நல்லது கெட்டதை பொறுத்து அது 50 100ஆகலாம், 150 ஆகலாம், அல்லது 50 மைனஸ் ஆகி 0 ஆகி இந்த மைனஸ்லேயே, அதாவது பாவ செயல்களை செய்யலாம் போகலாம், புண்ணிய செயல்களை சேர்ந்து ப்ளஸ்ஸாக மாறலாம். தீதும் நன்றும் பிறர் தர வாரா, உங்கள் கையில் தாங்க இருக்கு எல்லாமே. இதை புரிஞ்சுங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு நல்ல செயல்களை செய்ய ஆரம்பிக்கணும். அதாவது இந்த பாவ புண்ணிய செயல்கள் வந்து மனம், வாக்கு, காயம், இதில் தான் பதிவாகுது. அதாவது மனம், வாக்கு, காய செயல்கள் மூலம்தான் பதிவாகுது. மனத்தின் மூலம் பிறர் சொத்தை அபகரிக்க நினைக்கிறது, மனத்தால் பிறரை இம்சை பண்ணுறது, இதெல்லாம் மனத்தினால் செய்யக்கூடியது. வாக்கு என்பது பிறரை இம்சை செய்வது வாக்கினால், பொய் சொல்லுது, புறம் கூறுதல், இதெல்லாம் கோள் சொல்லுதல், இதெல்லாம் உங்களுக்கு வாக்கினாலே, அதாவது சொற்களினாலே செய்யக்கூடிய தீங்கு. தேகத்தினாலே செய்யக்கூடியது பிறர் மனை நோக்காதிருத்தல். பிறகு ஒரு தவறு நடக்கும்போது அங்கே இருந்து கொண்டு அதை தட்டி கேட்காமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது, இந்த உடல் மூலம் இம்சை செய்வது என்ற நிலையிலே நீங்கள் இருந்தீர்களானால் இது அனைத்தும் பாவம். இந்த மனத்தினாலே ஒன்று சொல்ல மறந்துவிட்டேன், பொறாமை கொள்ளுதலும் உங்களுக்கு பிறரை பார்த்து எந்த விஷயத்திற்கும் பொறாமை செய்தல் கூடாது. அந்த பொறாமை செய்தால் இங்கு உங்களுக்கு ஒரு பாவச் செயலாக பதிவாகிவிடும். இதை நினைவிலே கொண்டு நீங்கள் ஒவ்வொரு நிலையிலேயும் தெளிவாக இருந்து கொண்டு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த புண்ணிய காரியங்கள், புண்ணிய செயல்கள் உங்களுக்கு பதிவாக ஏறும். ஆகாமியம் என்று சொல்லக்கூடிய இந்த ஆகாமிய கர்மா நிகழ்காலத்தில் நடக்கக்கூடிய வினைகள் நல்ல பதிவாக மாறும். அதாவது இந்த பதிவு எப்படி மாறும்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் டேப் ரெக்கார்டுன்னு ஒன்று இருந்துச்சு பார்த்தீங்களா? அந்த டேப் ரெக்கார்டில் ஒரு ஒளிநாடா இருக்கும். அந்த ஒளிநாடாவில் ஒரு பழைய பாட்டு இருக்கும். அந்த பழைய பாட்டை உங்களுக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு வேற பாட்டு போட்டிங்கன்னா அந்த பழைய பாட்டு அழிஞ்சிரும், புது பாட்டு அதில் ஏறிடும். இதுதான் சிம்பிள். இந்த டேப் ரெக்கார்டில் உள்ள ஒளிநாடாவில் அது எப்படி பழைய கழிந்து புதியன புகுதோ அதே மாதிரி தான் இந்த பழைய பதிவுகள் நீங்கிவிடும், புதிய பதிவுகள் ஏறிவிடும், புண்ணிய செயல்கள் உங்களுக்கு மிகுந்து காணப்படும். இதற்கு வள்ளல் பெருமான் நிறைய வழி சொல்லுகிறார். என்னவென்று கேட்டால், பெரியோர்களை சந்திப்பது, தவம் இருப்பது, உடலை காய வைப்பது, காய வைப்பதுன்னா பட்டினி இருப்பது, விரதம் இருப்பது, இதுதான். இப்போ பெரியோரை காண்பது என்றால், பெரியோர் என்றால் யார்? பெரியோர் என்பவர்கள் வயதால் மட்டுமல்ல, அவர்களுடைய ஒழுக்கத்தினாலும் அவர்களுடைய பண்புகளாலும் பிறருக்கு தீங்கு செய்யாமல் இருக்கும் நிலையிலே யார் இருக்கிறார்களோ அவர்கள்தான் பெரியோர்கள். இவர்கள் அதிகம் பேச மாட்டார்கள். பேசாமல் செயலிலே மட்டுமே இருப்பார்கள். அந்த செயலிலே உள்ளவர்கள் தான் பெரியோர்கள். யாருக்கும் எந்த துன்பமும் இழைக்காத அந்த ஜீவன், அந்த ஜீவனோடு நீங்கள் உறவு கொண்டால் அங்கே அலை இயக்கம் உங்களுக்கு தோன்றும். அதாவது இந்த பிரபஞ்சமானது அலை இயக்கத்தினாலே ஆனது. இறைவன் நிலைபொருளாக இருந்து கொண்டு இருப்பு நிலையில் இருக்கிறான். அந்த இருப்பு நிலையே அவனே இயக்க நிலையாக மாறுகிறான் அலை மூலம். அந்த அலை இயக்க நிலையாக மாறும்போது அங்கு காந்தக்களம் உருவாகிறது. அந்த காந்தக்களம் உருவாகும் போது அங்கே சக்தி நிலை உருவாகிறது. அந்த சக்தி நிலை உருவாகும் போதுதான் இந்த பிரபஞ்ச தோற்றமே உண்டாகியது. இந்த பிரபஞ்ச தோற்றம் உண்டாகியதனால்தான் இந்த புவி உண்டாகியது. இந்த புவி உண்டாகியதனால்தான் நீங்களும் நானும் இங்கே இந்த புவியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எண்ணற்ற ஞானிகளும் முனிவர்களும் வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள். அவர்கள் இறையோடு இணைந்திருக்கிறார்கள். அந்த இறையோடு இணைந்திருக்கும் ஞான முனிவர்கள், மகான்கள், அவருடைய அருளாசி எங்கும் நிறைந்திருக்கிறது. அந்த நிரம்ப பெற்ற இந்த பிரபஞ்சத்திலே நாம் கேட்டால் எதுவுமே கிடைக்கும் அலை மூலமாக. இந்த பெரியோர்கள் சந்திக்கும் போது அவர்கள் நல்ல மேல்நிலையில் இருக்கிறார்கள். இந்த சந்திக்க போகும்போது நமக்கு பாவகாரியங்கள் மிகுந்து ஒரு பள்ளமான நிலையில் இருக்கும்போது மேட்டிலிருந்து எப்படி நீரானது பள்ளத்தை நோக்கி வருகிறதோ அதுபோல இந்த அலை இயக்கத்தின் மூலம் அவருடைய பண்பு நமக்கு கிரகிக்கப்படும். கிரகிக்கப்படும் போது உங்களுக்கு ஆற்றல் மிகும். அந்த ஆற்றல் மிகும் போது உங்களுக்கு அவரைப் போலவே நற்செயல்களை செய்ய தோன்றும். உதாரணமாக, நீங்கள் ஒரு புகைப்பிடிக்கும் நபர் பக்கத்தில் இருந்தால் அந்த புகைப்பிடிக்கும் நெடி உங்களுக்கு நாசி வழியாக சென்று உங்கள் நுரையீரலை பாதிப்பது மட்டுமல்லாமல் அந்த நெடியின் மூலம் நீங்கள் புகைப்பிடிக்க ஆரம்பிப்பதற்கு வழி உண்டாகும். இதுவும் ஒரு அலை இயக்கமே. இதை கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த அலை இயக்கத்தின் மூலம்தான் இந்த பிரபஞ்சம் இயங்குகிறது என்ற ஒரு உண்மை தத்துவத்தை புரிந்து கொண்டால் நாம் இறைவனை பற்றி ஒரு தெளிவு ஏற்படும். எனவே அடுத்து இன்னும் நிறைய இருக்கிறது. அதாவது பெரியோரை சந்தித்தல், தவம் இருத்தல், தியானம் செய்ய வேண்டும். அந்த தியானம் செய்யும் போது பழைய பதிவுகள் எல்லாம் அழிந்துவிடும். அதே போல விரதம் இருத்தல், விரதம் இருந்து இந்த உடலை காய வைத்தல். அந்த உடலை காய வைக்கும் போது இந்த உடலானது சீரடைந்து பக்குவ நிலைக்கு வந்துவிடும். பக்குவ நிலைக்கு வரும்போது நற்செயல்களையே மட்டுமே இந்த சிந்தனை எழும்பும். இன்னொன்று, நிறைய அன்னதானம் செய்ய வேண்டும் என்கிறார் வள்ளல் பெருமான். இந்த பாவப்பதிவுகள் போக்குவதற்கு நிறைய அன்னதானங்கள் செய்ய வேண்டும். பசிப்பிணி என்பது பசியை ஒரு பிணி என்று கூறுகிறார் வள்ளல் பெருமான். எனவே இந்த பசி என்ற பிணியை நீங்கள் போக்கினால், அந்த பசிப்பிணியை போக்கிய நபர் பசிப்பிணிக்கு ஆளாக்கி பசிப்பிணி உண்டாகி பசியால் துன்பப்படும் அந்த ஜீவர்களை துயரத்தை நீங்கள் போக்கும்போது அந்த நபர் உங்களை வாழ்த்துவார், மனதார வாழ்த்துவார். வாழ்த்தும் போது அது பிரபஞ்ச வழியாக உங்களுக்கு சென்று உங்களை அந்த புண்ணிய, அதாவது புண்ணியம் என்கின்ற ஒரு இடத்திலே உங்களுக்கு அதை டிக் அடிச்சிடுவாங்க. புண்ணியம் டிக் அடிக்கிறதுக்கு பசிப்பிணி, அந்த பசிப்பிணியை போக்குறதுக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்க. அந்த உதவி செய்யும் போது முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்யுங்க. அதாவது உண்மையான பசி யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு கொடுங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், பார்த்தாலே தெரியும். சும்மா தேவையில்லாமல் எல்லாருக்கும் வாங்கி போகணும் அவசியம் இல்லை. பசி பிணி போக வேண்டும். ஏற்கனவே வயிறு முட்டை சாப்பிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு போட்டு பிரயோஜனம் இல்லை, அது அவங்களுக்கு நோயை உண்டாக்கும். அந்த ஆகார கெடுதி அவர்களுக்கு நோயைத்தான் உண்டாக்கும், அது பாவமாகிவிடும். எனவே பசியால் துடிப்பவர்களுக்கு, அந்த பசிப்பிணியோடு இருப்பவர்களுக்கு அந்த பசிப்பிணியை போக்க வேண்டும். அந்த பசிப்பிணியை போக்கும்போது உங்களுக்கு இந்த சஞ்சித கர்மாவின் நிலை ஏறும். ஆக ஆகாமிய கர்மாவின் மூலம், ஆகாமிய வினைத்தொடர் மூலம் நீங்கள் செய்யும் இந்த நிகழ்காலத்தில் இருக்கும் இந்த செயல்கள் உங்களுக்கு சஞ்சிதம் என்று சொல்லக்கூடிய அந்த ஈவு நிலை உயரும். அப்போ நிலை உயரும் போது நீங்கள் அடுத்த கருத்தொடருக்கு பிராரப்தம் என்று சொல்லக்கூடிய நிலையை புண்ணிய காரியங்கள் மட்டுமே இணைந்திருக்கும் உங்களோடு கருமையத்திலே இந்த பிறவி தொடரிலே நீங்கள் அடுத்த சந்ததிக்கு நல்ல ஒரு ஞானம் கொண்ட ஒரு பிறவி தொடரை, ஒரு புண்ணியம் கொண்ட ஒரு பிறவி தொடரை உங்களால் உருவாக்க முடியும். உங்களால் மட்டுமே உருவாக்க முடியும். வேறு யாரும் இங்கு எதுவும் செய்ய முடியாது. எனவே இந்த கருத்தினை மனதிலே கொண்டு பிராரப்தம், சஞ்சிதம், ஆகாமியம் இந்த கருத்தை எளிமையாக புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த எளிமையாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. எனவே நண்பர்களே, நீங்கள் அனைவரும் நல்ல ஆயுளோடு இன்பத்தோடு எந்தவித நோயின்றி இறை சிந்தனையை மட்டுமே மனதில் கொண்டு வாழ வேண்டும் என்று கூறி, எல்லாம் வல்ல இறைவனையும் அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அவரையும் வள்ளல் பெருமானையும் வணங்கி, அவருடைய மலர்பாதம் தொட்டு வணங்கி இந்த சிறிய விளக்கத்தை, அதாவது பிறவித்தொடர் என்று சொல்லக்கூடிய கருமையம் என்று சொல்லக்கூடிய அந்த பிராரப்தம், சஞ்சிதம், ஆகாமியம் என்று கர்மாக்கள் வினைப்பதிவுகளை பற்றி இந்த பதிவை கூறி இதோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திப்போம் நண்பர்களே.